குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பைல் ஒன் பைல் டூ அப்படின்னு ஒன்று பார்க்க போறோம். இதுல உங்க மனசுக்கு பிடிச்சது, அதாவது உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கோங்க. எதை சூஸ் பண்ணணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உங்கள் மனதில் உள்ள எண்ணம் நிறைவேறுமா, இதுதான் நம்ம பார்க்க போறோம். உங்க இஷ்ட தெய்வத்தை மனசார கும்பிட்டுக்கோங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பைல் ஒன்னுக்கானது. பைல் ஒன் வேணுமா பைல் டூ வேணுமாங்கிறத டிசைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எது வேணுமோ அதை நீங்க பாருங்க. உங்கள் மனதில் உள்ள எண்ணம் நிறைவேறுமா? உங்கள் மனதில் உள்ள எண்ணம் நிறைவேறுமா? உங்கள் மனதில் உள்ள எண்ணம் நிறைவேறுமா? ஓகே, உறவு சார்ந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு காதல் நிறைவேறுமா, இல்ல நான் நினைச்சவங்களை திருமணம் செய்துக்க முடியுமா, எங்களுக்குள்ள இருக்கிறது, இல்ல ஒரு கணவன் மனைவியா இருந்தா எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை சமாதானமாகுமா அப்படின்னு கேட்டா இப்போதைக்கு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கறதான் இங்க நம்ம சொல்ல முடியும். அதே போல நாங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இல்ல நாங்க ஒரு முதலீடு போடணும், ஒரு புதிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதை கொஞ்ச காலம் நிறுத்தி வைக்கலாம், இல்ல வேறு ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா இது ஒரு இடிந்த கோபுரம் வந்திருக்கு பாருங்க. இது ஒரு இப்பொழுதைக்கு உள்ள சூழ்நிலை அப்படிங்கிறது சாதகமற்ற செயல் அப்படிங்கறத சொல்லுதுங்க. அது எதுவாக இருந்தாலும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், ஒரு முதலீடு போடுறதா இருந்தாலும், ஒரு புதிய உறவுக்குள்ள போறதா இருந்தாலும், ஒரு நபரை நீங்க மனசார நினைச்சு அவங்களை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற போடுற பிளானாக இருந்தாலும் ஒரு தடங்கள் என்பது உண்டு. ஒரு பிரச்சனைங்கிறது தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு தடங்கள்ல ஒரு பிரச்சனையில இருக்குது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படிங்கறது சொல்லுதுங்க. அதே சமயம் கண்டிப்பாக செய்யலாம், கொஞ்சம் காத்துருங்க, பொறுத்துருங்க. அவங்கள பத்தி நீங்க எதை செய்ய போறீங்களோ அதை பத்தி முழுமையான ஒரு தேடுதல் இருந்த பிறகு ஒரு நபராக இருந்தால் அவர்களை பத்தி நல்ல ஆலோசனை பண்ணுங்க. ஒரு தொழிலாக இருந்தா ஏ டு இசட் அவங்க அந்த தொழிலை பத்தின விவரங்களை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க அப்படிங்கறத எச்சரிக்கை உணர்வை தான் நமக்கு இது காட்டுது. அதற்காக தவறானது இல்லை அப்படிங்கறத சொல்லுது. இங்க பாருங்க, மறுபடியும் நமக்கு என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஆகாயத்துல ஒரு கப், அதாவது கற்பனையில அதிகம் இருக்காங்க. நான் இதை செஞ்சா அதை பண்ணிடுவேன், இப்படி போனா அப்படி புடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. அதை போல ஒரு மனதோட்டத்துல இருக்கீங்க. அது உறவாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கற்பனையில இருந்துகிட்டு நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நீங்களா ஒரு செயலை செய்யணும், இதுல நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில எடுத்து வைக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் புரிதல் தேவை, இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிங்க. நமக்கு தெரிஞ்சிருக்கிறது போதுமா, இதை வச்சு நம்ம ஜெயிக்க முடியுமா, இல்ல இந்த நபரை நம்பி சென்றால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படிங்கறத ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்யணும் அப்படிங்கிறது வருது. ஒரு வகையில இது சக்சஸ் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு வகையில யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க நமக்கு காட்டுதுங்க. சூப்பர். இப்படி நீங்க யோசிச்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி இருக்கு அப்படிங்கறதையும் சொல்றாங்க. தைரியமா செய்யுங்க, பயந்துராதீங்க. நமக்கு தடங்கள் வந்துருச்சு, நமக்கு பிரச்சனை வந்துருச்சு, இதை நம்ம சமாளிப்போமா, நம்ம காதல் தெரிஞ்சிருச்சுன்னா விவகாரம் ஆயிடுமே, பிரச்சனைகள் வந்துருமே அப்படின்னு பயப்பட வேணாம். தீர்க்கமா இருங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதை பத்தி நல்ல யோசனை செஞ்சு முடிவு எடுங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி என்பது உண்டு அப்படிங்கிறது நம்ம சொல்லலாங்க. ஏன்னா எப்ப நைன் ஆஃப் கப்ஸ் வருதோ அப்பயே நமக்கு கொஞ்சம் சக்சஸ் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். ஒரு வகையில சந்தோஷம், நிம்மதி, வரவு, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு நல்ல சீட்டு அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல ஆஹ் ஆரம்பம் இருக்கு. இப்பதானே சொல்லிட்டு இருந்தோம் ஒரு நல்ல ஆரம்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஒருவேளையே நீங்க யாராவது காதலர்கள் இந்த சீட்டை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா லக்குங்க. ஏன் அப்படின்னு சொன்னா நிறைய தடைகளை தாண்டி, நிறைய கற்பனைகளை தாண்டி, நிறைய போராட்டங்களை தாண்டி நீங்க வந்திருக்கிற அந்த ஒரு விஷயமானது ஒரு சந்தோஷமான தருணத்திலேயே முடியும் அப்படிங்கிறது நமக்கு இங்க சொல்லுதுங்க. ஆஹ் ஒருவேளை பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆரம்பிங்க. இதுக்கு முன்னாடி வந்த அளவுக்கு இப்ப தடைகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, நல்ல வெற்றி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த கார்டு சொல்லுதுங்க. உம் வா, சூப்பர். இதுக்கு மேல என்ன வேணுங்க? சூரியன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே வளர்ச்சிங்க. வளரும் கிரகம் எது அப்படின்னு சொன்னா சூரியன். அப்போ சூரியன் வந்து அது எதுக்கு வந்தாலும் சரி, உறவு சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, வேற எதுக்கும் நீங்க முதலீடு போட போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, தைரியமா செய்யுங்க. அதுக்கான வரக்கூடிய தடங்களை எண்ணி கவலைப்பட வேண்டாம். முயற்சி பண்ணுங்க. உங்களோட முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். ஏன் அப்படின்னு சொன்னா முன்னாடி அதுக்கான ஒரு தடங்கள் வந்துருச்சு, அப்படி கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான கார்டு தான் வந்திருக்கு, கவலை வேண்டாம். வாழ்த்துக்கள் ஆயிரம். உண்மையிலே ஒரு லக்கி கார்டுங்க. எல்லா கார்டுமே ஆல்மோஸ்ட் சூப்பரா வந்திருக்கு. வாழ்த்துக்கள் ஆயிரம். Pile number one. இப்ப நம்ம அடுத்து பைல் நம்பர் டூவை பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணவங்களுக்கு, யாரெல்லாம் இந்த கிரீன் கிறிஸ்டலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அவளுங்களுக்கு உள்ளதுதான் இப்ப நம்ம பார்க்க போறது. நீங்கள் நினைத்தது நிறைவேறுமா? பிரபஞ்சம் என்ன சொல்ல போகிறது? நீங்கள் நினைத்தது நிறைவேறுமா? பிரபஞ்சம் என்ன சொல்ல போகிறது? பாருங்க, எடுத்தோடனே நீங்க பிசினஸ்ல செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல உறவு ரீதியா பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய நிறைய ஏமாற்றங்கள், அதாவது இதுதான் அதுதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு பிசினஸா இருந்தாலுமே சரி அது லாஸ்ல போயிருக்கும். உறவுகளாக இருந்தாலும் சரி அது முறிவுகள்ல போயிருக்கும். எவ்வளவுதான் நீங்க பாசத்தை கொடுத்தாலும் அந்த பாசத்தை அவங்க வாங்கிக்கிட்டு உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க. அந்த வழியில இருந்து இன்னும் நீங்க மீண்டு வரல அப்படிங்கறத நமக்கு இந்த கார்டு சொல்லுதுங்க. அவர்கள் நினைப்பது நடக்குமா? இன்னமுமே நீங்க எது சரி எது தவறு அப்படிங்கிற அந்த மன போராட்டத்திலிருந்து வெளியில வரல. பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணவங்க முக்கால்வாசி இறுக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. நிறைய ஆஹ் கஷ்டங்கள், ஆஹ் நிறைய இஷ்யூஸை தாண்டி வந்திருக்கும். எனக்கு பெருசா லாபம் இல்ல, உறவுகள் கை கொடுக்கல, எங்க போனாலும் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக தொகண்டு போல, ஆஹ் ஏமாத்திட்டாங்க, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு இல்ல, அடுத்து என்னால முடியும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க. கண்டிப்பா அதுல வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஹம் நேர்மைக்கும் அநியாயத்துக்கும் நடுப்புற ஒரு பாதை அப்படிங்கறத இது சொல்லுதுங்க. அஹ் கண்டிப்பா நேர்மைங்கிறது ஜெயிக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கீங்க. எங்கேயுமே உங்களோட பாதைகளையோ பயணங்களையோ நீங்க விட்டு கொடுக்கல, உங்களோட முயற்சிகளை விடல, தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது.
ஆஹ் இது உறவுகள் ரீதியா என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நீங்க நான் நம்பக்கூடிய நபர் முழுமையா நம்பலாமா அப்படிங்கிற ஒரு மன போராட்டமும் இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். நான் காதலிக்கிறேன், அந்த நபரை வச்சுதான் ரீட் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க காதலிக்கக்கூடிய நபர் நம்பிக்கை உள்ளவரா, இவர் சரியானவரா அப்படிங்கிற எண்ண ஓட்டம் உங்க மனதுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதான் இந்த கார்டு காட்டுதுங்க. அதுக்கு சொன்ன மாதிரியே தான் அடுத்த கார்டு நமக்கு வந்து இங்க பாருங்க. இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, காத்திருக்கீங்க, அவங்க என்னதான் சொல்ல வராங்க, என்னதான் செய்யறாங்க, இன்னும் என்னதான் நடக்கும், எல்லாம் போயாச்சு, எல்லாம் பேசியாச்சு, இனிமே என்ன இருக்கு அப்படின்னு விரக்தியில பாக்குறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னால எதையும் சாதிக்க முடியும், மீண்டும் வருவேன் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துல காத்திருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் காத்திருப்பு அப்படிங்கிறது இங்க உண்மையாகுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கார்டுக்கு அப்புறம் இந்த கார்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய வலி உங்களுக்கு ஒரு நல்ல பக்குவத்தை ஏற்படுத்தியிருக்கு. எது வந்தாலும் சமாளிப்பேன் அப்படிங்கிற எண்ண ஓட்டமும் பக்குவமும் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஃபைல் நம்பர் டூ, நினைத்தது நடக்குமா? இவர்கள் நினைப்பது நடக்கும். பிரபஞ்சம் என்ன சொல்கிறது? இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அல்லது தொழிலாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு இடத்துல முதலீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல ஒரு புதிய துவக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரத்துல வர இருக்கு அப்படிங்கறத நமக்கு இங்க சொல்றாங்க பிரபஞ்சம். அதேதாங்க, அஹ் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு பெண் ஆலோசனை சொல்பவர்கள் அல்லது ஒரு சகோதரியா இருக்கட்டும், ஒரு தோழியா இருக்கட்டும், உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பெண் துணை அப்படிங்கிறது வருவாங்க. அவங்க வந்து உண்மையிலே ஒரு நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்க மேல ஒரு அக்கறை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்க காதலிக்கிற நபராக இருந்தா இது உங்களோட காதலாக கூட இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு மன வருத்தம் வந்துடுச்சு அப்படின்னாலும் இதுக்கப்புறம் அதை நான் வராம ரொம்ப ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கறத தாங்க இது சொல்லுது. வாழ்த்துக்கள் ஆயிரம். Pile number two.